ஜூலை மாதம் 5ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஒன்று வர காத்திருக்குது. baba vanga கணிச்ச ஒரு கணிப்புல, அதாவது ப்ரெடிக்ஷன்ல தான் இந்த நடக்க போகுதுன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. பாபா வங்காவா அப்படி சொன்ன மாதிரி தெரியலையே நீங்க எதிர்பார்க்கலாம். பட் இப்ப சொன்னது baba vanga இல்ல, New baba vanga. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் baba vanga அப்படின்ற ஒரு நபர் இருக்காங்க. அவங்க ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த வகையில அவங்கள மாதிரியே New baba vanga அப்படின்னு சொல்லப்படுற ஒரு japan ஐ சேர்ந்த ஒரு பெண் சில ப்ரெடிக்ஷனை வச்சிருக்காங்க. அந்த ப்ரெடிக்ஷனும் நடந்திருக்கு. ஸோ அதை மாதிரி தான் இப்ப ஜூலை 5ஆம் தேதியும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவு வரப்போகுது அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அனர்த்தம் எங்க நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா japan ல நடக்க போகுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. japan உக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில பிளவு ஒன்று ஏற்பட போகுது, அதனால tsunami வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த tsunami 2011ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய tsunami யிலும் பார்க்க 3 மடங்கு உயரத்துக்கு ஒரு tsunami வரும் அப்படின்றதை இவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. 22,000க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருக்காங்க, நிறைய பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு பேரனர்த்தம் திருப்பி இப்ப ஜூலை 5ஆம் தேதி 2025 வரப்போவதாக New baba vanga குறிப்பிட்டிருக்காங்க. A great catastrophe will happen in Japan அப்படின்ற ஒரு வசனத்தின் மூலமாக இந்த பதிவை குறிப்பிட்டிருக்காங்க அவங்க வெளியிட்ட அந்த புத்தகத்துல. இந்த நியூ பாபா வங்கான்னு சொல்றோம், பட் அவங்களோட ஒரிஜினல் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ryo tatsuki, japan ஐ சேர்ந்தவர்கள். சில புக்ல பாத்தீங்கன்னா கார்ட்டூன்ல அந்த காமிக் ஸ்டைல்ல சில கார்ட்டூன் ஸ்டோரி எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்க வந்து மங்கா அப்படின்னு சொல்லப்படுற japan ஐ சேர்ந்த ஒரு வித்தியாசமான ஒரு ஆர்ட் ஃபார்ம் தான், ஒரு ஆர்ட் ஸ்டைல் தான் இவங்க வரைகிற அந்த ஆர்ட் ஸ்டைல். அவங்களோட கனவுல ஏற்படுற சில சம்பவங்களை தான் அவங்க அதை ப்ரெடிக்ட் பண்ணி மங்கா ஆர்ட் ஃபார்ம்ல கீறி இருக்காங்க. இதுக்கு முதல்ல நிறைய அவங்க ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்து இருக்கு. 2011ஆம் ஆண்டு tsunami வரும் அப்படின்ற இந்த earthquake tsunami வரும் அப்படின்றதையும் இவங்க கணிச்சிருக்காங்க. 2020 கோவிட் தொற்று ஏற்படும் என்றதையும் இவங்க கணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரின்சஸ் டயானாவுடைய மரணம் மற்றது ஃப்ரெடி மெர்க்யூரி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சிங்கனுடைய மரணத்தையுமே இவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரியே அவங்களோட மரணமும் இடம்பெற்றிருக்கு. 1999 ஜூலை மாதம் 1ஆம் தேதி ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. அதன் பேர் the future ஐசோ. ஸோ நிறைய பேர் அந்த டைம்ல பெருசா அதை பொருட்படுத்தாம இருக்கும்போது 2011 அவங்க சொன்ன மாதிரியே ஒரு அனர்த்தம் ஏற்பட்டிருக்கு. அந்த அனர்த்தத்துக்கு அப்புறம் இந்த புத்தகம் வந்து மிகப்பெரிய அளவுல சேல் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 9 லட்சம் பதிப்புக்கு மேலாக இது சேல் ஆயிருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ryo tatsuki அவங்க வந்து ரொம்ப பேசுபொருளா இருக்காங்க. அவங்களுடைய அந்த ஒரிஜினல் புத்தகம் 1999 ரிலீஸ் பண்ணப்பட்ட அந்த புத்தகம் 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி திருப்பி ரீபப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. 2022 ஏப்ரல் 1ஆம் தேதி எக்ஸ்ட்ராவா சில பேஜஸ் ஆட் பண்ணியும் திருப்பி ரீபப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 5ஆம் தேதி வந்து ரொம்ப பிரபல்யமாக காணப்படுது. அந்த புத்தகத்தில் அவங்க குறிப்பிடுறது என்ன பாத்தீங்கன்னா, இவங்க எத்தனை மணிக்கு இந்த கனவு கண்டிருக்காங்கன்னு கூட சொல்லியிருக்காங்க. விடிய காலமா 4:18 மணிக்கு இந்த கனவை கண்டிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப ரீபப்ளிஷ் பண்ணப்பட்ட புத்தகத்துல அதை பத்தின எந்த டீட்டெயில்ஸும் இல்ல. சைனால இருந்து japan உக்கு நிறைய மக்கள் டூரிஸ்டா போவாங்க. அதுக்கு ரீசன் பாத்தீங்கன்னா japan ல செரி பிளோஸும் பாக்குறதுக்கு நிறைய பேருக்கு ஆசை இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹாங்காங்ல ஈஸ்டர் ஹாலிடே காரணமாக அங்கிருந்து நிறைய பேர் japan உக்கு போவாங்க. பட் இருந்தாலுமே இந்த ப்ரெடிக்ஷன் இப்ப பரவலா பேசப்பட்டு வாரதுனால நிறைய மக்கள் அங்க போறதை தவிர்த்திருக்காங்க. வளமையா புக் பண்ற டிக்கெட்ஸ்ல பார்க்க பாதி அளவு தான் டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஏர்லைன்ஸ் வந்து அவங்க வச்சிருக்காங்க. ஹாங்காங் ஏர்லைன்ஸ் அந்த japan உக்கு போற சில ஃபிளைட்ஸையும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. பொதுவாக இந்த நாடுகள்ல அதிக அளவான வருமானத்தை ஈட்டி தர விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டூரிஸ்ட் தான். நிறைய பேர் டூரிஸ்ட் வந்தா தான், டூரிசம் வளர்ந்தா தான் அவங்களுக்கு நிறைய வருமானம் வரும். மியாகி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மாகாணத்தின் ஆளுநர் யோஷிரோ முராய் அவர் சொல்றது என்னன்னா, இந்த போலி வதந்திகளை நம்பி ஏமாறாதீங்க. அப்படி அது உண்மையா இருந்தா இங்க japan மக்களும் பறந்திருப்பாங்க, வெளிநாடுகளுக்கு ஓடி தப்பிச்சிருப்பாங்க. பட் யாருமே அங்க போகல. ஸோ நீங்க பயப்படாம வரலாம் அப்படின்றத அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா japan ல டூரிசம் வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம 2030ஆம் ஆண்டுலயும் ஒரு ப்ரெடிக்ஷன் வச்சிருக்காங்க. 2020ஆம் ஆண்டு கோவிட் வந்து எல்லாரையுமே ஆட்டி படைச்சிருக்கு. அதை விட மிக கொடூரமான பயங்கரமான ஒரு கோவிட் 2030ஆம் ஆண்டுலையும் திருப்பி வரும் அப்படின்றதையும் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி விமர்சிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வந்து ryo tatsuki சொன்ன சில விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால இதுவும் நடக்கக்கூடும் அப்படின்னு நம்புறாங்க. சில பேர் இல்ல, இது சும்மா ஒரு எழுந்தமானமா சொல்றது, இது எதுவுமே நிரூபணமாகப்படல, சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணப்படாத ஒரு விஷயம், அவங்க கனவுல வாரதுக்காக இது நடக்கும் அப்படின்னு இல்லை அப்படின்னு சில பேர் வாதாடுறாங்க. என்னவா இருந்தாலும் July 5க்கு இன்னும் 2 வாரம் தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அப்படி எதுவும் பேராபத்து நடக்கக்கூடாது, நடந்தா அதனால நிறைய மக்கள் பாதிக்கப்பட போறாங்க. ஆனா அப்படி நடந்துச்சுன்னா 2030ல மிகப்பெரிய ஒரு கோவிட் தொற்று வைரஸ் வரப்போவதும் உறுதி. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Rajevan.